மேட்டுப்பாளையம் மார்க்கெட் காய்கறிகள் விலை நிலவரம். தேதி செப்டம்பர் 24, 2025. கேரட் 25 ரூபாய் முதல் 55 ரூபாய் வரையிலும். பீட்ரூட் 10 ரூபாய் முதல் 42 ரூபாய் வரையிலும். முட்டைக்கோஸ் 8 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரையிலும். பீன்ஸ் 20 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரையிலும். வெண்ணி புஷ் 30 ரூபாய் முதல் 45 ரூபாய் வரையிலும். முள்ளங்கி 10 ரூபாய் முதல் 23 ரூபாய் வரையிலும். சவ் சவ் 5 ரூபாய் முதல் 13 ரூபாய் வரையிலும். சிவப்பு முட்டைக்கோஸ் 15 ரூபாய் முதல் 18 ரூபாய் வரையிலும். டர்னிப் 10 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரையிலும். நூக்கல் 10 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரையிலும் விற்பனை ஆனது. இது மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம். இது முழுக்க முழுக்க மொத்த வியாபார விலை. மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம TN Farming channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.